So hello everyone. So இன்றைக்கி மறுபடியும் ஆஹ், இன்னொரு வீடியோ. ஸோ நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் வந்து சிவசேனா இஷ்யூவை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு, நம்ம ஆன்டி டிஃபெக்ஷன் லாவை பார்த்தப்போ. ஸோ இதில் நான் அதை பற்றி தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் என்ன நடந்தது மகாராஷ்டிராவில் டுவெண்ட்டி நைன்டீன் எலெக்ஷன் அப்போது, ஏன் வந்து ஆன்டி டிஃபெக்ஷன் லாவோட இந்த இன்சிடெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஏன் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பற்றி நான் இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் ரீசெண்டாக நமக்கும் வந்து இன்னும் வந்து ஒரு ரெண்டு மாதத்தில் எலெக்ஷன் நடக்க போகுது. மேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம ஊர்லேயும் தமிழ்நாட்டிலையும் ஹங் அசம்பிளி வரலாம். ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது இங்கே அப்படின்றத பார்ப்போம். ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு என்னென்னலாம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, who fooled the law? Okay, so சட்டத்தை யார் ஏமாத்தினா அப்படின்றத நான் சொல்ல போகிறேன், நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. ஸோ நான் வந்து இந்த இன்சிடெண்ட்டில் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு சொல்லி வரிசையாக ஒன்று ஒன்றா நான் சொல்லிக்கிட்டே வரேன். So you find yourself, யார் மேலே தப்பு, யார் யாரை ஏமாத்தினா அப்படின்றத பற்றி நீங்கள் கண்டுபிடிங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதில் வந்து who fooled the law, so சட்டத்தை யார் ஏமாத்தினா, அலையன்ஸ் மேட்ரிக்ஸ். ஸோ கூட்டணி அப்படின்றது தேர்தலில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம். இந்த கூட்டணி அப்படின்றது தேர்தலுக்கு முன்னாடி மட்டும் இல்லை, தேர்தலுக்கு அப்புறமும் நடக்கலாம். ஸோ அதுதான் இங்கே நடந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம். ஸோ அந்த அலையன்ஸ் மேட்ரிக்ஸ் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். அப்புறம் ஏன் வந்து இவ்வளோ விஷயம் நடந்தும் இந்த கட்சி தாவல் தடை சட்டம், ஆன்டி டிஃபெக்ஷன் லா வந்து யார் மேலேயுமே வந்து பாஸ் ஆகலை, அதுக்கு என்ன காரணம்? Okay, who made the mistake? So யார் தப்பு பண்ணா? ஓகேவா? ஸோ வெளியில் நிறைய பேர் நிறைய விதம் சொல்லுவாங்க, but after you know what happened exactly, we can ourself find யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்றத நம்மளே கண்டுபிடிக்கலாம். Okay, so who made the mistake? And then okay, இதெல்லாம் ஓகேங்க. சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் என்ன, சுப்ரீம் கோர்ட் ஃபைனலாக என்ன சொல்லுச்சு இந்த இஷ்யூவை பற்றி அப்படின்றத பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி யாரும் போன வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ அதில் வந்து ஆன்டி டிஃபெக்ஷன் லாவோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஸோ கட்சித்தாவல் தடை சட்டத்தோட வரலாறு. அண்ட் இது நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் சீரீஸோட நாலாவது வீடியோ. ஸோ வாங்க டைரெக்டாக உள்ளே போகலாம். So welcome, this is Polity in Tamil.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த இன்சிடெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் ரிசல்ட் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி நைன்த்தோட ரிசல்ட். ஓகே, ஸ்டேட் கவ ஸ்டேட் எலெக்ஷனோட ரிசல்ட். ஓகேவா? ஸோ என்ன நடந்தது இங்கே வந்து பாருங்கள், கிளியராக தெரியும். ஸோ மெஜாரிட்டி வந்து யாருக்கு இருக்குன்னா பிஜேபி. பட் ஆனால் பிஜேபியால் ஆட்சி அமைக்க முடியல. இதை தான் நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் ஜெயித்தா மட்டும் பத்தாது, நீங்கள் ஜெயித்ததுக்கப்புறம் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா வேறு சில வேலைகளையும் செய்யணும் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம். ஓகே, ஸோ சிவசேனா வந்து ஃபிஃப்டி சிக்ஸ், என்சிபி வந்து fifty four, and then Congress வந்து ஃபார்ட்டி ஃபோர். ஸோ இதுதான் இவங்களோட ஃபைனல் டேலி. ஓகே, இதில் சர்ப்ரைசிங்லி பாருங்கள், இதில் வந்து ப்ரீ போல் அலையன்ஸ், அதாவது போலுக்கு முன்னாடி யார் யார் அலையன்ஸ் வச்சுருந்தாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ போல் அலையன்ஸ் வச்சுருந்தாங்க. ஓகே, அதாவது B J P and Shiv Sena. Okay, and then N C P and Congress வந்து ப்ரீ போல் அலையன்ஸில் இருந்தது. ஸோ இதுதான் வந்து ப்ரீ போல் அலையன்ஸ், அதாவது இந்த கூட்டணி தான் எலெக்ஷனை போய் ஃபேஸ் பண்ணாங்க. And this is the result. ஆனால் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனையே இங்கே தான் வந்தது. ஓகேவா? ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி அண்ட் சிவசேனா ரெண்டு பேரும் அலையன்ஸ்லேருந்து வெளியில் வந்துட்டாங்க. Okay, because of various reasons. ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா சிஎம் போஸ்டோடைய power sharing. Okay, so power sharing வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேரும் பாதி பாதி வச்சுக்கலான்னு சொன்னாங்க. பட் அதை வந்து பிஜேபி அக்செப்ட் பண்ணல. ஸோ இந்த அலையன்ஸ் வந்து நடக்கலை. ஓகே, எப்போது? எலெக்ஷனுக்கு அப்புறம். ஸோ யாருக்குமே மெஜாரிட்டி இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா கவர்னர்ஸ்க்கு மொத்தம் மூணு ஆப்ஷன் இருக்குது. ஓகே, கவர்னருக்கு மொத்தம் மூணு ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியை கூப்பிட்றது. ஸோ ஏன் அப்படின்னா இவங்க தான் வந்து மெஜாரிட்டி பார்ட்டி. மெஜாரிட்டி பார்ட்டினா who wins most number of seats in an election, அவ்வளோதான். ஸோ இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு சான்ஸாக இருந்தாங்க. ஓகே, பட் இவங்க வந்து சொல்லிட்டாங்க எங்களுக்கு வந்து சிவசேனா வந்து சப்போர்ட் பண்ணல, so we are not able to form the government, எங்களால் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ கவர்னருக்கு இருக்க ஒரே ஆப்ஷன், அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா அடுத்த மெஜாரிட்டி பார்ட்டிஸை கூப்பிடுறது. ஓகே, ஸோ செகண்டில் யார் இருந்தா அப்படின்னா சிவசேனா. ஓகே, ஸோ சிவசேனா வந்து என்ன கூப்பிட்டார் அப்படின்னா ஓகே பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு விருப்பம் தெரிவிக்கலை, அவங்கக்கிட்ட மெஜாரிட்டி இல்லையா, ஸோ நீங்கள் வந்து ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்டாங்க. இவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே ஓகே சொல்லிவிட்டு they requested three days, மூணு நாள் டைம் கேட்டாங்க.
ஓகே, எதுக்கு அப்படின்னா எம்எல்ஏவோட சப்போர்ட் லெட்டர் வாங்க. ஓகே, எம்எல்ஏவோட சப்போர்ட் லெட்டர் வாங்குறதுக்கு மூணு நாள் அவகாசம் கேட்டாங்க. But he rejected he rejected. இவர் எவ்வளோ கொடுத்தார் அப்படின்னா டூ டேஸ் கொடுத்தாரு. ஸோ டூ டேஸ் எங்களுக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க. ஓகே, அந்த கேப்பில் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா மூணாவது ஆப்ஷனை போய் கேட்டார். ஸோ இவங்க தான் வந்து தேர்ட் ஆப்ஷன். ஓகே, இவங்கக்கிட்ட போய் நீங்கள் ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இவங்கக்கிட்டேயும் மெஜாரிட்டி இல்லை. ஓகே, ஸோ இவங்கக்கிட்டேயும் மெஜாரிட்டி இல்லாதனால இவங்களும் ஃபார்ம் பண்ணலை. ஸோ இமீடியட்டாக அடுத்த ஆப்ஷன் கவர்னருக்கு என்ன இருக்கும் அப்படின்னா பிரசிடென்ட் ரூல். ஓகே, ஸோ என்னாச்சு, பிரசிடென்ட் ரூல் வந்து கொண்டு வந்துட்டார். ஓகே, பிரசிடென்ட் ரூல் வந்து வந்துருச்சு. ஓகே, ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக வந்து மெஜாரிட்டி பார்ட்டியை கூப்பிடுவாங்க. பட் மெஜாரிட்டி பார்ட்டி வந்து வரல. Okay, and then second majority பார்ட்டியை வந்து கூப்பிட்டாங்க. ஓகே, மெஜாரிட்டி பார்ட்டியை வந்து ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க, அவங்க வரல. அப்புறம் செகண்ட் மெஜாரிட்டியை கூப்பிட்டாங்க, அவங்களும் வரல. அப்புறம் தேர்ட் மெஜாரிட்டியை கூப்பிட்டாங்க, அவங்களும் வரல. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா he imposed president rule. Okay, பாருங்கள், மக்கள் வந்து எலெக்ஷனில் ஓட்டு போட்டு ஜெயிச்சு எல்லோரும் வந்ததுக்கப்புறமும் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ கவர்னரோட ஃபைனல் பவராக வந்து பிரசிடென்ட் ரூலை வந்து இம்போஸ் பண்ணாங்க. ஓகே, ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா பிரசிடென்ட் ரூல் வந்து வந்துச்சு. ஸோ ஜனாதிபதியோட ஆட்சி வந்தது. ஜனாதிபதியோட ஆட்சி வந்த செகண்ட் டே, ரெண்டாவது நாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு நியூ அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இதுக்கு பேர் தான் போஸ்ட் போல் அலையன்ஸ். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து போஸ்ட் போல் அலையன்ஸ். அதாவது எலெக்ஷன் நடக்கும்போது வேறு கூட்டணி இருப்பாங்க, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடால் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டு புதுசாக ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி இவங்கெல்லாம் சேர்ந்து மெஜாரிட்டியை காமிச்சு ஆட்சி பண்ணுறது. ஓகே, ஸோ இந்த போஸ்ட் போல் அலையன்ஸில் வந்து இந்த காங்கிரஸ், என்சிபி, சிவசேனாலாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் எம்எல்ஏ சப்போர்ட்டோட, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எம்எல்ஏ சப்போர்ட் அப் அதுதான் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் டிசைட் பண்ணும். ஸோ இந்த எம்எல்ஏ சப்போர்ட்டோட லெட்டரை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா கவர்னர் கொடுக்கணும். கவர்னர் கொடுத்ததுக்கப்புறம் இவர் உத்தவ் வந்து சிஎம் ஆனார். ஓகே, ஸோ இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு சிஎம், அதாவது இந்த டுவெண்ட்டி நைன்டீனில். ஓகே, இன்னும் கதையெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சிஎம் ஆகிட்டார், ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா போயிட்டு இருந்தது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி சி அவர் பதவியேற்ற மறுபடியும் ரெண்டாவது நாள் இயர்லி மார்னிங் நிறைய பேர் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இயர்லி மார்னிங் என்னாச்சு அப்படின்னா, பிஜேபியும் என்சிபி, என்சிபியோட அஜித் பவார், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் சப்போர்ட் எங்களுக்கு இருக்குது, நாங்கள் ஃபார்ம் பண்ணிக்கிறோம்னு சொல்லி கவர்னர்கிட்ட போய் கேட்டாங்க. அவர் ஓகேன்னு சொல்லிட்டாரு. இவங்க ஸ்வார்ன் இன் பண்ணிட்டாங்க. ஸோ சிஎம்மாக வந்து யார் வந்தாங்க அப்படின்னா ஃபட்னாவிஸ் வந்துட்டார். ஓகே, ஃபட்னாவிஸ் சிஎம்மாக வந்துட்டார். இப்போது இது என்னைக்கு? இவர் வந்து செகண்டு சிஎம் இப்போது. ஓகே, இங்கே தான் வந்து இந்த ஆன்டி டிஃபெக்ஷன் லாவோட வேலையை காட்ட ஆரம்பிச்சது. அதாவது என்சிபியோட சீஃப் வந்து சரத் பவார். ஓகே, ஸோ சரத் பவார் என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களோட பார்ட்டி இன்னும் வந்து காங்கிரஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ணுது, காங்கிரஸ் அண்டு சிவசேனாக்கு தான் சப்போர்ட் பண்ணுது, பிஜேபிக்கு கிடையாது. அப்படி யாராவது எங்கள் கட்சியில இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா that is against the party, against the party. So அவங்க மேலே நாங்கள் ஆன்டி டிஃபெக்ஷன் யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. சொன்னோன்னே பயந்து போய் இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா வெளியில் வந்துட்டார். ஸோ இமீடியட்டாக என்னாச்சு அப்படின்னா இமீடியட்டாக என்னாச்சு அப்படின்னா ஃபட்னாவிஸ் வந்து ரிசைன் பண்ணிட்டார். ஓகே, ஃபட்னாவிஸ் ரிசைன் பண்ணிட்டார். ஏன் அப்படின்னா மெஜாரிட்டி மறுபடியும் போயிருச்சு. ஓகே, மெஜாரிட்டி மறுபடியும் போயிருச்சு. So he resigned. So ரெண்டாவது சிஎம் வந்து ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணோன்னே மறுபடியும் என்னாச்சு அப்படின்னா மூணாவது வாட்டி தேர்டு சிஎம்மாக உத்தவே வந்து மறுபடியும் வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரு. ஓகே, யார்? காங்கிரஸ், சிவசேனா அண்ட் என்சிபி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து மறுபடியும் வந்து உத்தவியை செலக்ட் பண்ணி மறுபடியும் வந்து அவர் வந்து சிஎம் ஆக்கிட்டாங்க. எல்லாம் சூப்பராக போயிட்டு இருந்தது. எப்போ இது நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நடந்தது. ஓகே, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நோ பார் ப்ராப்ளம். ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக சூப்பராக போயிட்டு இருந்தது. ஓகே, என்ன ஆச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிவசேனாலேருந்து ஒரு group of M L As, okay, so group of M L As வந்து ஷிண்டேவோட தலைமையில், ஓகே, என்ன பண்ணாங்க அப்படின்னா பிஜேபிக்கு தங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்தாங்க. ஓகே, ஆரம்பத்தில் எ பதினெட்டு எம்எல்ஏஸ் தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் லேட்டராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு பேர், okay, thirty seven people of Shiv Sena. சிவசேனாவில் பார்த்தீங்க அப்படின்னா, சிவசேனாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து ஐம்பத்தி ஆறு எம்எல்ஏஸ் இருந்தாங்க. ஸோ நான் ஆன்டி டிஃபெக்ஷன் லாவை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் கிளியராக சொல்லியிருந்தேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, மூணு விதத்தில் ஆன்டி டிஃபெக்ஷன் லா வந்து ஃபார்ம் இம்ப்ளை ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பார்ட்டியிலேருந்து ரிசைன் பண்ணிட்டா, ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பார்ட்டியிலேருந்து ரிசைன் பண்ணிட்டா, இல்லை ஒரு பார்ட்டியிலேருந்து இன்னொரு பார்ட்டிக்கு போயிட்டா, ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் வந்து மெர்ஜர். மெர்ஜர் அப்படின்னா வின் பண்ண எம்எல்ஏஸில் டூ பை த்ரீ மெம்பர்ஸ் வந்து டூ பை த்ரீ மெம்பர்ஸ் வந்து நல்லா கவனிங்க, டூ பை த்ரீ மெம்பர்ஸ் வந்து இன்னொரு பார்ட்டியோடு சேர்ந்துக்கிட்டாங்கன்னா, ஜாயின் அப்படின்னா அந்த பார்ட்டியில் போய் சேர்ந்துக்குவாங்க. சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னா இதில் வந்து ஆன்டி டிஃபெக்ஷன் லா வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஓகே, டூ பை த்ரீ போயிட்டா, ஆனால் less than two by three போனால் ஆன்டி டிஃபெக்ஷன் லா வந்து வரும். ஓகே, இங்கே சிவசேனாவுக்கு வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் இருந்தாங்க. So thirty seven M L As of Shiv Sena, அதாவது சிண்டேவோட ஃபேக்ஷனில் முப்பத்தேழு பேர் போய் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க. பிஜேபிக்கு சப்போர்ட் தான் பண்ணாங்க, பிஜேபியில் போய் சேரலை. ஓகே, ஸோ மெர்ஜர் அப்படின்றது வரல, ஜாயின் அப்படின்றது வரல. அப்போ இவங்க மேலே ஆன்டி டிஃபெக்ஷன் லா வரணும். ஆனால் ஆன்டி டிஃபெக்ஷன் லா வந்து வரலை. ஏன் வரலன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, இவருக்கு மொத்தம் ஐம்பத்தாறு எம்எல்ஏஸில் முப்பத்தி ஏழு எம்எல்ஏஸ் வந்து இவர் குரூப்பாக பிரிஞ்சுக்கிட்டனால இவருக்கு இப்போ மெஜாரிட்டி கம்மியாயிருச்சு. ஓகே, ஸோ மெஜாரிட்டி வந்து கம்மியாயிருச்சு. யாருக்கு? மகா விகாஸ் அகாதி, அதாவது இவங்க வந்து யார்? Post poll alliance. Okay, post poll அலையன்ஸுக்கு வந்து மெஜாரிட்டி கம்மியாயிருச்சு. மெஜாரிட்டி கம்மியானோடனே என்ன ஆச்சு அப்படின்னா, சும்மா இருப்பாங்களா ஆப்போசிஷன்? ஸோ பிஜேபி போய் கவர்னரை கூப்பிட்டு இவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, மெஜாரிட்டி இல்லை, so vote of confidence, vote of confidence அப்படின்னா நம்பிக்கை இல்லா தீர்மானம், ஓட் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து நடத்துங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஓட் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து ஆப்போசிஷன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்த ரூலிங் பார்ட்டி வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து ஓட்டிங் மூலிமா காட்டணும். ஓகே, இவர் இப்படி போட்டோடனே என்ன ஆச்சு அப்படின்னா, உத்தவ் ஃபேக்ஷன் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் போயிட்டு எந்த பேசிஸுமே இல்லாமல், எந்த ஆதாரமுமே இல்லாமல் எங்கள் மேலே வந்து இவங்க ஓட் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஓட் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இங்கே பாருங்கள், இதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட். சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, அப்படி இல்லைன்னா வந்து நிறுத்தி வைக்க முடியாது. The special session of Maharashtra Vidhan Sabha shall be conducted in accordance with the directions as contained in the communication dated on twenty eight six twenty two of the Governor of Maharashtra. So Governor of Maharashtra சொன்னது படி உங்களுக்கு ஓட் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் இருபத்தி எட்டாம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லி ரூலிங் கொடுத்துட்டாங்க. ரூலிங் கொடுத்தோடனே இவருக்கு தெரிஞ்சு போச்சு நம்மக்கிட்ட மெஜாரிட்டி இல்லைன்னு. ஸோ இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ரிசைன் பண்ணிட்டார். ஸோ மூணாவது சிஎம்மாக இவர் வந்து மறுபடியும் வந்து ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணோடனே அடுத்து நடந்த ட்விஸ்ட்டு தான் என்ன அப்படின்னா இன்னொரு போஸ்ட் போல் அலையன்ஸ் உருவாச்சு. Okay, post poll alliance. So இந்த போஸ்ட் போல் அலையன்ஸில் இப்போது பிஜேபி ப்ளஸ் சிவசேனாவோட முப்பத்தேழு பேர் சேர்ந்து ப்ளஸ் இண்டிபெண்ட் எம்எல்ஏஸ் ப்ளஸ் இண்டிபெண்ட்டாக ஜெயிச்ச எம்எல்ஏஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு போஸ்ட் போல் அலையன்ஸ் உருவாக்கி இவங்க போய் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு கவர்னர்கிட்ட கேட்டாங்க. ஓகே, ஸோ இதில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஷின் இதுதான் வந்து கவர்னரோட ruling. So Shinde claimed that he had support of majority and requested the governor to invite him to take oath as minis chief minister of Maharashtra. அதுக்கப்புறம் sixteen M L As of sixteen independent candidates எல்லாருமே சேர்ந்து இவங்க போய் மெஜாரிட்டியை காமிச்சு ஃபோர்த்து சிஎம்மாக வந்து யார் வந்தாங்க அப்படின்னா ஏக்நாத் ஷிண்டே. ஓகே, ஸோ ஒரே எலெக்ஷனில் ஃபோர் சிஎம்ஸ் வந்து இங்கே வந்து வந்தாங்க. இங்கே தான் வந்து ஒரு ட்விஸ்ட்டே இருக்குது. ஓகே, என்னன்னா இப்போ வந்து ஒரு ஆன்டி பார்ட்டி ஆக்டிவிட்டீஸை வந்து ஒருத்தங்க பண்ணுறாங்க அப்படின்னா anti party activities anti party activities ஒருத்தர் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணலாம். ஓகே, டிஸ்குவாலிஃபை பண்ணுற அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா ஸ்பீக்கர்கிட்ட தான் இருக்குது. ஸ்பீக்கர் யாருன்னா சபாநாயகர். ஓகே, சபாநாயகர் தான் வந்து ஒருத்தரை டிஸ்குவாலிஃபை பண்ணணும். ஸ்பீக்கர் இருந்தால் தானே டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. ஸ்பீக்கரே இல்லைன்னா எப்படி டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க? இங்கே தான் வந்து ஒரு மிகப்பெரிய லூப் ஹோல் இருக்குது. ஓகே, இதை தான் சரியாக பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த முப்பத்தேழு எம்எல்ஏஸ் ஆஃப் சிவசேனா வெளியில் போய் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்பீக்கர் மேலே நோ கான்ஃபிடென்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, எவ்வளோ ட்விஸ்ட் பாருங்கள், நோ கான்ஃபிடென்ஸ் மோஷன் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஸ்பீக்கரை ரிமூவ் பண்ணுறதுக்கு நோ கான்ஃபிடென்ஸ் மோஷன் இருந்தது, நிலுவையில் இருந்துச்சுன்னா ஸ்பீக்கரால் யாரையும் டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாது.
ஓகே, இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. ஓகே, ஸோ ஸ்பீக்கர் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாது. ஓகே, இதை பயன்படுத்தி என்னாச்சு அப்படின்னா சிவசேனாவோட சிவசேனாவோட அந்த ஷிண்டே ஃபேக்ஷனோட ஷிண்டே ஃபேக்ஷனோட எம்எல்ஏ பொசிஷன் வந்து சேவ்டு. ஓகே, சேவ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னொன்று என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவங்க பேரலாக இவங்க போய் அந்த ஆன்டி டிஃபெக்ஷன் லாவில் செகண்ட் லா என்ன சொல்லுது அப்படின்னா, மெர்ஜர் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. மெர்ஜர் அப்படின்னா டூ பை த்ரீ எம்எல்ஏஸ், அதாவது ஒரு பார்ட்டியிலேருந்து வின் பண்ண டூ பை த்ரீ எம்எல்ஏஸ் போய் அதர் பார்ட்டியில் சேர்ந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க சேரவே இல்லை. சேராமல் சப்போர்ட் மட்டும் பண்ணாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா கிள கிளியராக போய் கட்சியவே எங்களுக்கு தான் கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த டூ பை த்ரீ எம்எல்ஏஸ் போய் எலெக்ஷன் கமிஷன்கிட்டையும் ஸ்பீக்கர்கிட்டையும் போய் பேசி என்ன பண்ணாங்க அப்படின்னா, வின் பண்ண ஐம்பத்தாறு எம்எல்ஏல முப்பத்தேழு எம்எல்ஏவோட சப்போர்ட் வந்து ஷிண்டேக்கு தான் இருக்குது, அதனால் ஷிண்டே தான் வந்து சிவசேனாவோட சீஃபு அப்படின்னு சொல்லி சிவசேனாவோட கட்சியவே இவங்க வந்து ஓன் பண்ணிட்டாங்க. ஓகே, பார்ட்டி அண்டு சிம்பிள் ரெண்டையுமே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்தோடனே இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த முப்பத்தேழு பேர் ப்ளஸ் ஷிண்டே இவங்க தான் சிவசேனா அப்படின்ற மாதிரி ஒரு பொசிஷன் வந்தோடனே இப்போது பிஜேபியும் சிவசேனாவும் சேர்ந்து கொலேஷன் கவர்மெண்ட் ஆரம்பித்தாங்க. அதனால தான் இவங்க மேலே வந்து ஆன்டி டிஃபெக்ஷன் லா வந்து வரல. ஓகே, ஏன் வரல அப்படின்னா, நான் தான் சொன்னேன்ல, டூ பை த்ரீ எம்எல்ஏஸ் வந்து ஒரு பார்ட்டியிலேருந்து ஜெயிச்சு இன்னொரு பார்ட்டியில் போய் மெர்ஜ் ஆகிட்டாங்க, கலந்துக்கிட்டாங்க, சேர்ந்துக்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க சேரவே இல்லை. இவங்க சேராமல் என்ன பண்ணாங்கன்னா, கட்சியே எங்களுது தான் அப்படின்னு கிளைம் பண்ணிட்டாங்க. கிளைம் பண்ணனால எலெக்ஷன் கமிஷனும் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, அந்த சிம்பிளையும் பார்ட்டியும் ஷிண்டேக்கிட்ட கொடுத்துட்டனால இப்போ சிவசேனாவே வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அதனால் ஆன்டி டிஃபெக்ஷன் லா வந்து இங்கே வந்து ஒர்க் ஆகலை. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்க சும்மா இருப்பாங்களா? இவங்க வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. ஓகே, ஸோ கோர்ட்டுக்கு போயிட்டு யார்? சிவசேனா. சிவசேனாவோட உத்தவ் வந்து சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் போயிட்டு எங்களை வந்து ஏமாற்றி இந்த மாதிரி வந்து இவங்க பார்ட்டியை பிடுங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் மேலே, ஸ்பீக்கர் மேலே, அப்புறம் அந்த டூ பை த்ரீ எம்எல்ஏஸ் மேலே போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இந்த கேஸை விசாரிச்சுட்டு தான் ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கொடுத்தாங்க supreme court. Okay, supreme court ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு குரூப் ஆஃப் எம்எல்ஏஸ் வந்து ஒரு கட்சியில் இருக்கிறவங்க இன்னொரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறது மூலியமாக இன்னொரு பார்ட்டியோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அது சரியான மூவா இல்லை வந்து தப்பான மூவா அப்படின்னு இவங்க கிளைம் பண்ணாங்க. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, சிவசேனா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதாவது ஷிண்டேவோட சிவசேனா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, எங்களுக்கு முறையான டைம் கொடுக்கல. ஓகே, அதாவது அப்போ இருந்த ஸ்பீக்கர் வந்து, அதாவது உத்தவ் டீமில் இருந்த ஸ்பீக்கர் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணும்போது, டிஸ்குவாலிஃபை ஒருத்தர் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ப்ராப்பரான டைம் கொடுக்கணும். ஓகே ஓகே செவன் டேஸ் வந்து சொல்கிறாங்க. செவன் டேஸில் வந்து அவங்க வந்து அவங்களோட விளக்கத்தை கொடுக்கணும், ஏன் வந்து ஆன்டி பார்ட்டி ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு. ஆனால் அவங்க கொடுத்தது வெறும் ரெண்டு நாள் தான் எங்களுக்கு. ரெண்டாவது, ஸ்பீக்கரோட டிஸ்குவாலிஃபிகேஷனே வந்து ஸ்பீக்கரோட டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து எங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து அனுப்பிட்டோம். ஓகே, ஸ்பீக்கரோட டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து எங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். ஸோ அதனால் ஸ்பீக்கருக்கு எங்களை டிஸ்மிஸ் பண்ணுற அதிகாரம் கிடையாது அப்படின்னு இந்த ஷிண்டே ஃபேக்ஷன் சொன்னாங்க. ஸோ உத்தவ் ஃபேக்ஷனும் ஷிண்டே ஃபேக்ஷனும் இப்படி மாறி மாறி கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதோட ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்துச்சு அப்படின்னா, சூப்பரான ஜட்ஜ்மெண்ட்டு கவனிங்க. ஸோ இதில் வந்து நான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட காப்பியை வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகே, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொலிட்டிக்கல் பார்ட்டியும், ஓகே, பொலிட்டிக்கல் பார்ட்டினா ஒரு அரசியல் கட்சி, ஓகே, பொலிட்டிக்கல் பார்ட்டியும் லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டி ரெண்டு விஷயம் இருக்குது. லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டினா இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பெரிய பார்ட்டி, இது வந்து சிவசேனாவோட ஹோல் கட்சி. ஓகே, லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டினா இந்த பார்ட்டி மூலிமா எம்எல்ஏ ஆனவங்க தான் லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டி. ஸோ இந்த பார்ட்டி மூலிமா எம்எல்ஏ ஆனவங்க எத்தனை பேர்னா ஐம்பத்தி ஆறு பேர். ஸோ இந்த ஐம்பத்தி ஆறு பேர் தான் லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டி. ரிமைனிங்கில் இருக்க எல்லாருமே வந்து political party. So political party தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து பேஸ். ஓகே, ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தான் அதிகாரம் அதிகமாக இருக்குது. ஸோ லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டியில் இருக்க ஒரு ஐம்பத்தாறு பேரில் முப்பத்தேழு பேர் வந்து ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதுக்காக அவங்களுக்கு தான் அந்த கட்சி சொந்தம் அப்படின்னு கிடையாது.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுதான் இங்கே கொடுத்துருக்கு பாருங்கள். So political party, okay, so political party, a party not a legislative party appoints the whip and the leader of the party in the house. அதாவது இந்த விப் யாருன்றதும் நான் வந்து ஆன்டி டிஃபெக்ஷன் லா வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ விப் யார் அப்படின்னா, நம்ம கட்சி, ஒரு கட்சி ஜெயிச்சு அந்த குரூப் ஆஃப் எம்எல்ஏஸ் போய் அசம்பிளியில் இருக்காங்க அப்படின்னா, அந்த அசம்பிளியில் இருக்க அந்த கட்சியோட எம்எல்ஏஸ்லாம் கரெக்டாக தன்னோட கட்சி சொன்ன வேலையை தான் செய்கிறாங்களா இல்லையா அப்படின்றத மானிட்டர் பண்ணுறவங்க தான் அந்த விப்பு. இந்த விப்பு தான் போய் ஸ்பீக்கர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நோ கான்ஃபிடென்ஸ் மோஷன் கொண்டுட்டு வரத்துக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி டிஸ்குவாலிஃபை எம்எல்ஏஸை பண்ணுறதும் வந்து இந்த விப்பு தான் போய் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த விப்பையும் ஒரு லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டியோடைய லீடர் யார் அப்படின்றதையும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான் டிசைட் பண்ணுமே தவிர இந்த முப்பத்தேழு பேர் டிசைட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. This is contrary of law அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இங்கே போட்டிருக்கு பாருங்கள். So this is contrary to law. Okay, அடுத்தது என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கவர்னர் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ கவர்னர் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னா, கவர்னர் எந்த விதமான ப்ராப்பரான ப்ரூஃப் இல்லாமையே வந்து உத்தவ் தாக்கரேவை வந்து மெஜாரிட்டியை ப்ரூஃப் பண்ண சொன்னது தப்புன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, மூணாவது என்ன சொல்லுச்சு அப்படின்னா, கவர்னர் முடிஞ்சுதா, இப்போ வந்து ஃப்ளோர் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சொன்னது வந்து கவர்னர் உத்தவ் தாக்கரேவை. ஆனால் உத்தவ் தாக்கரே வந்து ஃப்ளோர் டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ரிசைன் பண்ணிட்டார். அதுதான் இங்கே போட்டிருக்கு பாருங்கள். However, the status quo ante cannot be restored because Mister Thackeray did not face the floor test and tendered resignation. So floor டெஸ்ட்டை ஃபேஸ் பண்ணாமே முன்னாடியே ரிசைன் பண்ணனால திரும்ப அவங்க கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண அலோவ் பண்ண முடியாது. ஸோ ஷிண்டேவே வந்து தன்னோட கவர்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ டெஃபினட்டாக தெரியும், இதுதான் வந்து இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து என்ன நடந்தது அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்கேஸ் இதில் வந்து ரொம்ப புரியாத விஷயம் எதுவும் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Until then, thank you and bye.